ஏன் தெரியுமா? அந்த ஃப்ரெஷ்னஸ் இல்லவே இல்லை. நம்ம வாழ்க்கை எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு கொஞ்சம் யோசித்து பாருங்க. நிறைய வீடுகளில் ஃப்ரிட்ஜை திறந்து பார்த்தா அந்த வேதனை யார்கிட்ட போய் சொல்றதுன்னு தெரியாமல் இருக்கும் இல்லையா? கண்டுபிடிச்சதும் ஃப்ரிட்ஜ் ஒருத்தன் கண்டுபிடிச்சான் பாருங்க, ஐயோ வச்சவங்களே மறந்துடுவாங்க என்ன வச்சோன்னு. அது பாட்டு கிடக்கும், வருஷ கணக்காக கிடக்கும் சிலதெல்லாம். ஏன்னா உள்ள போய் தேடினதும் கிடையாது, அதை சுத்தம் பண்ணதும் கிடையாது, அதை புதுப்பிச்சதும் கிடையாது. அப்படியே அடுக்கிட்டே இருக்க வேண்டியது. அழுத்தி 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 அடுக்கிட்டு என்ன கம்ப்ளைண்ட் வரும்னா ஃப்ரிட்ஜு பத்தவே மாட்டேங்குது. நிறைய பெண்களுக்கு இப்போ தான் இப்போ கம்ப்ளைண்ட். ஏன்னா அவங்க சைஸ் பெருசு பெருசாக பார்க்குறாங்க, டபுள் டபுளாக டோர் இருக்குன்னு. எனக்கு இந்த டபுள் டோர் ஃப்ரிட்ஜை பார்த்தாலும் எனக்கு பயமாயிரும். எனக்கு ஆண்டவா, சின்ன ஃப்ரிட்ஜிலேயே வருஷங்களை தாண்டி பொருட்கள்லாம் இருக்கும், டபுள் டோரை வச்சு பீரோ மாதிரி வச்சா என்னத்தெல்லாம் உள்ள வச்சிருப்பாங்களோ தெரியலையே அப்படின்னு. நிறைய Christian life double door fridge மாதிரி தான் இருக்கு. ஆமாங்க, அவங்களாம் பார்த்தீங்கன்னா பெரிய அனுபவங்களை பற்றி பேசுவாங்க. ஆனால் எல்லாமே என்னன்னு கேட்டீங்கன்னா காலாவதியான அனுபவங்கள். இன்றைக்கு அவங்க அனுபவம் என்ன? ஏப்பா, இள வயதுல நீ ரொம்ப அன்பா இருந்த, ரொம்ப நேசிச்ச, ஆதியில் நீ அன்பு வைத்திருந்த, ஆனா அன்பு இன்னைக்கு என்ன ஆயிடுச்சுன்னா விட்டுட்டேன்றார் ஆண்டவர். நீ சின்ன வயசுல ரொம்ப ஜெபம் பண்ண, வேதத்தை தியானித்த, கர்த்தரோட நடந்த, அவரோட நீ ரொம்ப அன்பாக நீ பழகுன. ஆனா இன்றைக்கு உன் நிலைமை என்ன? Do you have a fresh experience with God? தேவனோடு ஒரு புதிய அனுபவம் உனக்கு உண்டா? இருக்கா? நம்முடைய வாழ்க்கை கிழிந்து போகாம, ரசம் சிந்தி போகாம, பாத்திரம் கெட்டு போகாம இருக்கணும்னா எவ்ரி சிங்கிள் டே தேவனை வந்து புது கிருபையோடு தேடுறதுக்கு ஆண்டவரே இந்த ஃப்ரெஷ்ஷாக என்னை வச்சுக்கிடுங்கப்பா. என்னை வந்து பழைய பாத்திரம் மாதிரி என்னை மாத்திராதீங்க, என்னை மாற விட்டுறாதீங்க ஆண்டவரே. என் பழசெல்லாம் ஒளிஞ்சு எல்லாம் என்ன ஆயிடணும், புதிதாக இருக்கணும். Every day a new state of life, எப்பொழுதும் புதிதாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி. நிறைய பேர் சண்டே சர்வீஸ் முடிஞ்ச உடனே நிறைய பேர் நேராக போகிறது எங்கன்னா கறிக்கடை தான் இல்லையா? இப்போ கறிக்கடையில் போனால் அங்கே வந்து ஆடை தொங்க விட்டுருக்கான். நிறைய பேர் ஆடு வாங்குறதுல இந்த ஞாயிற்றுக்கிழமை ஆடுக்குன்னு இருக்குது. அந்த ஆடு பாவம் எல்லாம் அது ஜெபம் பண்ணி ஜீவனை விட்ட நாள் இதுதான். அதை நிறைய பேர் சர்ச்சுக்கு வர்றவங்க போகிற வழியில ஆடு கோழி இதெல்லாம் வாங்கிட்டு போகிறது. இப்போ நீங்கள் கடைக்கு போனீங்கன்னா நீங்கள் எதை தேடுவீங்கன்னு கேட்டால் என்ன தேடுவீங்க? ஃப்ரெஷ்ஷாக இருக்காங்க. மீன் வாங்க போனால் ஃப்ரெஷ்ஷாக இருக்கான்னு பார்ப்போம். ஏங்க, மீன் இல்லை, காய்கறி வாங்க போனால் கூட ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். இந்த வெண்டைக்காய் வாங்குறது ரெண்டு வெண்டைக்காய் வாங்குவோம், நாலு வெண்டைக்காய் வாங்குவாங்க. அதுக்கு பத்து வெண்டைக்காய் முனையை உடைச்சிருவாங்க. டொப்பு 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 டொப்புன்னு உடைச்சு அது ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், வதங்கிடக்கூடாது இல்லையா? ஏங்க, சாப்பாடு ஒரு வேளை சாப்பிட்ற சாப்பாடையே நம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறோம். அது நமக்கு ஆரோக்கியம் கொடுக்கணும்னு எதிர்பார்க்குறோம். நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும்னு ஆண்டவர் விரும்புவார். யோசித்து பாருங்க. அவர் நமக்கு புதிதாக கொடுக்கணும்னா நாம புதிதாக இருக்கணும்னு விரும்புகிறாரு. எவ்ரிடே. இன்னைக்கு எத்தனை பேர் தெரியுமாங்க பழசை வச்சுக்கிட்டே உட்காந்துட்டு தேவனே என்னை நிரப்பும், என்னை நடத்தும்னு கேட்டுக்கிட்டு இருக்கோம். நேற்றைக்கே விட வேண்டிய சில வருத்தங்களை நம்ம விட்டுருக்கணும். நம்ம மன்னிக்க வேண்டியதை மன்னிச்சிருக்கணும், விட வேண்டிய வருத்தங்களை விட்டுருக்கணும். ஆனால் அதெல்லாம் ஃப்ரிட்ஜ் மாதிரி சேர்த்து வைக்கிறோம். சேர்த்து வச்சுட்டு என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை வளரணும்னு எதிர்பார்க்குறோம். அது வளராது, வளராது. புதிய ஜீவன் உள்ளவனாய் மாற எப்பொழுது என்னை காத்துக்கொள்ள கிருபை தாங்க ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய அனுபவத்திற்குள்ள என்ன நடத்தி செல்ல. அப்படியே கண்களை மூடி கரங்களை உயர்த்தி சொல்லுங்க, இயேசுவே என்னை எப்பொழுதும் புதிதாக வைத்துக் கொள்ளுன்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா. ஜெபம் பண்ணுங்க ஆண்டவர்ட்ட, என்னை எப்பொழுதும் புதிதாக வச்சு, keep me fresh Lord all the time. எப்பொழுதும் எப்பொழுதும் என்னை ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கிடுங்க ஆண்டவரே. என் பழைய அனுபவங்கள்லாம் என்னை விட்டு எடுத்துருங்கப்பா. பழைய மேன்மைகள் மேட்டிமைகள் ஆண்டவரே, பழைய காரியங்கள்லாம் என்னை விட்டு அகற்றிட்டு புதிய ஜீவன் உள்ளவனாய் எப்பொழுது நடந்து கொள்ள கிருபை தாரும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர்.